ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு சும்மா அற்புதமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சி திண்டுக்கல்ல நடைபெற்றிருக்குது. இந்த நிகழ்ச்சியில குறிப்பா தூய்மை பணியாளர்கள் விஐபிக்களை போல நடத்தப்பட்டு அவர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு அம்சமாகும். திண்டுக்கல் மேட்டுப்பட்டி பேட்டை அருண் தெரசா மேரி தம்பதியரின் புதல்வனுக்கு முதல் திருவிருந்து விழா மேட்டுப்பட்டியில் நடைபெற்றது. புனித தியாகுல அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு பங்குத்தந்தை செல்வராஜ் தலைமை வகித்தார். பேட்டை அருணின் நண்பர்கள் வெகு விமர்சையாக நடத்திய இந்த நிகழ்ச்சியில் திமுக துணை பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஐ. பெரியசாமி, பழனி சட்டமன்ற உறுப்பினரும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளருமான IP Senthilkumar, Dindigul மாநகர செயலாளரும் துணை மேயருமான ராஜப்பா, மாநகர மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டார்கள். குறிப்பாக விஐபிகள் மட்டுமே கலந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சியாக இருக்காமல் தூய்மை பணியாளர்களும் விஐபிக்களைப் போல நடத்தப்பட்டு கௌரவிக்கப்பட்டார்கள் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு அம்சமாகும். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை தூய்மை பணியாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அவர்கள் புத்தாடை அணிவிக்கப்பட்டு பல வண்ணங்களில் பல கோணங்களில் அவர்கள் புகைப்படம் எடுத்து மகிழ்விக்கப்பட்ட காட்சியும் இந்த நிகழ்ச்சியில் அரங்கேறியது. அதே போல தூய்மை பணியாளர்களுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்களும் வழங்கப்பட்டு அவர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு அம்சமா இருக்குது.